வணக்கம் நண்பர்களே, welcome to Ranjithame YouTube channel. இன்றைக்கி நான் என்ன பகிர்ந்துக்க போகிறேன் அப்படின்னா, உங்ககிட்ட எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். நானும் ஹேமாவும். அவங்க ஃபஸ்ட் இயர்லேருந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. காலேஜே முடிச்சிட்டோம், சரி இப்போனாச்சும் போயிட்டு வந்துடுவோமே அப்படி சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். அவங்க பார்த்தா அப்படி வரவேற்றாங்க எங்களை. எங்களுக்கே வந்து சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் கூட இப்படிலாம் நம்மளுக்கு மரியாதை தர மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காமெடிலாம் பண்ணோம். அப்போ இந்த பிரியாணி சொல்லி ஆகணும், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்துச்சு. சிக்கன் 65, முட்டை, அப்புறம் வெங்காய பச்சடி, அதுவே ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருந்துச்சு.
இதுதான் வாரிசு.
Hi, hello.
அப்புறம் வந்து இந்த பிரியாணி பற்றி சொல்லியே ஆகணும். அம்மா வந்து பிரியாணியோட எங்களுக்கு அன்பையும் சேர்த்து அள்ளி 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 போட்டாங்க. இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம எல்லாம் வந்து பிரியாணியில் சிக்கன் போட்டு அப்படி செய்வோம். ஆனால் இவங்க வந்து சிக்கனில் தனியாக சிக்கன் எடுத்து வச்சு அதில் சம் மசாலாஸ்லாம் போட்டு ஊற வச்சு அதை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அதை வந்து பிரியாணி கூட ஆட் பண்ணுறாங்க. அது வந்து அவங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே அவங்க அந்த டேஸ்ட்டு இது பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருந்துச்சு. நிறைய ஹோட்டல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஸ்டைல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்களே வந்து அம்மா அவங்கள நாங்கள் கடத்தின்னு போயிடுறோம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தோம். நம்ம ஒரு கடையை போடுவோமா அப்படிலாம் சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தோம். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் சரி ஒரு ரீல்ஸ் ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு ரீல்ஸ்லாம் பண்ணோம். அதை நீங்களே பாருங்கள்.
Happy moments.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
வர்ஷினியோட வீட்டுக்கு.
ஆமாம், வந்து ஜாலியாக ஃபன் பண்ணுறோம்.
ஆமா, ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஆமாம், வர்ஷினி, நீ என்ன ஃபீல் பண்ற?
இதான் என்னோட டார்லிங். ரொம்ப கனவு மாதிரி இருக்கு, ட்ரீம்ல வந்த மாதிரி இருக்கு.
நாங்கள் வந்தது எங்கள் வீட்டில் எங்களுக்கே இவ்வளோ மரியாதை தர மாட்டாங்க, உங்கள் வீட்டில் நிறைய தந்துருக்காங்க, தராங்க. அதை நினைச்சா வந்து இது நினைவா கனவான்னு தெரியல.
ஏய், நீதான் எங்க அம்மா துர்கா பாதி பாதி துர்கா தேவி.
ஐயோ, இவங்க அம்மா மாரி நான் இருக்கேன், நான் அதனால அவ அப்படி சொல்லுவான்.
ஆமா.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
ஜாடை அப்படியே ஒரே ஜாடை.
எடுங்க.